வணக்கம். Thaiveedu, டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. கதையாக்கம் நிரேஷ் ரட்ணம். வாசிப்பவர் மேரி கியூறி போல். உதிர்வு. உன்னை இழந்து ஒரு வருடமாகிவிட்டது. என் அம்மா அவசர சிகிச்சை அறையில் அந்த பச்சை படுக்கையில் சுய நினைவின்றி மருத்துவர்களும் செவிலியர்களும் சுற்றி நிற்க தனியாக படுத்திருந்தாள். நான் அவளை எரிந்த தோலுடனும் உதிர்ந்த பற்களுடனும் வீங்கிய கண்களுடனும் அங்கேயே தனியாக விட்டுவிட்டேன். அவளது நாக்கு பூஞ்சையால் படர்ந்திருந்தது. அவளது எடை வேகமாக குறைந்திருந்தது. அவளது நீண்ட அடர்ந்த கருமையான கூந்தல் உதிர்ந்திருந்தது. அவளது தோல் அவளது எலும்புகளுடன் ஒன்றாகி இருந்தது. அவள் குரலை கூட இழந்திருந்தாள். அவளால் இதை தாங்க முடியாமல் இன்று அவசர சிகிச்சை அறையில் தஞ்சமடைந்தாள். இன்று காலை அவளது வழக்கமான தினசரி சிகிச்சைக்காக நாங்கள் சென்றபோது அவளை உடனடியாக அவசர சிகிச்சை அறைக்கு அனுப்பிவிட்டார்கள். ஏனென்று எனக்கு இன்னும் புரியவில்லை. மருத்துவர்கள் உறுதியாக இருந்தாலும் யாருக்கு தெரியும் எதிர்காலம் எப்படி என்று. கீமோ அவளது தலைமுடி, புருவம், வலிமை, நிலைத்தன்மை எல்லாவற்றையும் பறித்து கொண்டது. ஆனால் அவளுடைய மன உறுதியை அல்ல. நிச்சயமாக அவளது மன உறுதியை பறித்தது கீமோ அல்ல. இந்த காத்திருப்பு அறையில் ஐந்தாவது மாடியில் ஒரு பெரிய கண்ணாடி ஜன்னலுக்கு அருகில் கனத்த இதயத்துடன் தனியாக அமர்ந்திருக்கிறேன். இங்கு அதிக சத்தமில்லை. அறை முழுதும் வெறுமையான நாற்காலிகள் நிரப்பப்பட்டிருந்தன. இதில் சிலர் பதட்டத்துடன் அமர்ந்திருந்தார்கள். சிலர் அங்கும் இங்குமாய் நடந்தார்கள். சிலர் அந்த பெரிய கண்ணாடி ஜன்னலை பொருளற்று பார்த்திருந்தார்கள். காத்திருத்தல் என்பது மிகவும் வெறுப்பூட்டும் அனுபவம். குறிப்பாக தனிமையில் காத்திருப்பது என்பது. என் மனதை திசை திருப்ப மேசையிலிருந்த என் கருப்பு மறுசுழற்சி செய்யப்பட்ட முதுகுப்பையிலிருந்த நீ பரிசளித்த புத்தகத்தை எடுத்தேன். ஜான் கிராக்கோர் எழுதிய இன்டு the wild என்ற மெல்லிய புத்தகத்தில் பக்கம் நூற்றி நாற்பத்தி ஏழை திருப்பினேன். இது இளம் அமெரிக்கரான கிறிஸ்டோபர் மெக்காண்டல்ஸ் தனது சிறப்புமிக்க வாழ்க்கையை விட்டு மகிழ்ச்சியை தேடி அலாஸ்காவிற்கு ஒரு தனிமையான பயணத்தை தழுவுவதை பற்றியது. அவர் பயணத்தில் பலவிதமான மனிதர்களை சந்தித்திருப்பார். அவர்கள் தங்கள் சொந்த பயணத்தை மேற்கொண்டவர்கள். அது கடந்த காலத்திலிருந்து தப்பிக்கவோ அல்லது மீண்டும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கோ மேற்கொள்ளப்பட்ட பயணங்கள்.
இருப்பினும் கிறிஸ்டோபர் தனது இலக்கை அடைவதே இறுதி மகிழ்ச்சி என்று ஆழமாக நம்பினார். துரதிருஷ்டவசமாக கிறிஸ்டோபர் தனது இலக்கை அடைந்த போது சந்தோஷம் அங்கு இல்லை. பின்னர் அவர் திரும்ப முடிவு செய்த போது இயற்கை அனுமதிக்கவில்லை. தனிமையில் சிக்கி தனது வாழ்க்கையை துணையில்லாமல் இழந்தார். புத்தகத்தில் வேட்டைக்காரர்கள் அவரது சடலத்தையும் உடைமைகளையும் மீட்டெடுக்கும் பக்கத்திற்கு நான் இப்போதுதான் வந்தேன். ஐந்தாவது மாடியில் இருந்த நான் என் கவனத்தை கண்ணாடி வழியே வெளியே திசை திருப்பினேன். வெளிர் நீலமும் இல்லாமல் வெளிர் பச்சையும் இல்லாமல் நீலப்பச்சை வண்ணம் ஊற்றிய ஏரி நகரத்தையும் பூங்காவையும் சுற்றி ஓடியது. ஏரியின் இருபுறமும் பல கிலோமீட்டருக்கு மரங்களும் சிமெண்ட் தரையும் அமைக்கப்பட்டிருந்தது. ஏரிக்கரை பூங்காக்களுடனும் அடர்ந்த மரங்களுடனும் இணைந்திருந்தது. நடப்பவர்கள், மிதிவண்டி ஓட்டுபவர்கள், சறுக்குபவர்கள், சுற்றுலா பயணிகள் என பாதை நிரம்பி இருந்தது. மனிதர்கள் பொழுதுபோக்குவதற்காக மீன்பிடி கம்பிகளும் மீன்பிடி கயிறுகளுடனும் நிற்கிறார்கள். இந்த சுறுசுறுப்பான நகரத்தை போலல்ல நமது சோம்பேறி சூரியன். வசந்த கால குளிரில் மிகவும் தாமதமாகவே எழுந்திருக்கும். பரபரப்பான மனிதர்களின் மத்தியில் ஆற்றங்கரையில் உள்ள மரங்களுக்கு அடியில் ஒரு விசித்திரமான கருத்த ஆண் சுற்றித் திரிந்தான். மிதக்கும் காலி பீர் கேன்களுக்கு நடுவே பதற்றத்தில் நீந்தி கொண்டிருந்தான். நீளமான வளைந்த கழுத்து, கனமான உடல், துணிச்சலாகவும் வழக்கத்தை விட இருமடங்காகவும் தோற்றத்தில் குப்பளித்துக் கொண்டிருந்தான். இவன் தனது குடும்பத்தின் மீதும் வீட்டின் மீதும் மிகவும் அன்பு காட்டுபவன். ஆனால் இவன் இப்பொழுது தன்னால் முடிந்தவரை அனைவரையும் துரத்தி கொண்டிருந்தான். ஆனால் ஒரு அன்னம் துரத்துவதை யார் பெரிதாக எடுத்துக்கொள்ளப் போகிறார்கள்? திடீரென்று ஏரியில் நனைந்தும் நனையாமலும் இருக்கும் தனது சிறகுகளை வலுவாக படபடவென அடித்தான். அப்பொழுது அவனை சூழ்ந்த மில்லியன் கணக்கான நீர்த்துளிகளில் அவன் கிட்டத்தட்ட மறைந்தான். புவி ஈர்ப்பு நீரை கீழே இழுக்க தண்ணீர் புகையில் அவனது விரிந்த இறக்கைகள் சோம்பேறி சூரிய ஒளியில், ஆஹா, என்ன ஒரு அற்புதமான காட்சி! பூமியில் இறங்கிய ஒரு தேவதையைப் போல் இருந்தான். தேவதையை பார்க்கும்போது எனக்கு உன் ஞாபகம் வரும். நீ ஒரு தேவதையைப் போல உன் சிறகுகளை அடிப்பதால் அல்ல, எச் சி ஆண்டர்சன் எழுதிய அழகில்லாத வாத்துக்குஞ்சு என்ற கதையினால். அந்த அழகில்லாத வாத்துக்குஞ்சு கதைக்கும் உனக்கும் ஒரு ஆழமான தொடர்பு உண்டு. எப்படி அந்த அழகில்லாத வாத்துக்குஞ்சை வித்தியாசமாக இருந்ததற்காக அதை சுற்றி இருந்தவர்கள் கிண்டல் செய்தார்களோ, அதே போல் உன்னையும் இந்த பல கலாச்சார சமூகம் அவமானப்படுத்தியது. உன் வெளிப்படையான ஆளுமை நிறைந்த குணத்தை கேலி செய்தார்கள். உன் தனித்துவமான ஆழமான குரலையும் கடினமான டெனிஷ் உச்சரிப்பையும் கேலி செய்தார்கள். எப்படி அந்த அழகில்லாத வாத்துக்குஞ்சு பண்ணையிலிருந்தும் தன்னை சுற்றி இருப்பவர்களிடமிருந்தும் தனிமையில் ஓடி ஒளியுமோ, அதே போல் நீயும் இந்த சமூகத்திலிருந்து தனிமையை தேடி புத்தகங்களிடம் தஞ்சமடைந்தாய்.
எப்படி அந்த அழகில்லாத வாத்துக்குஞ்சு ஒரு அழகிய அன்னமாக வளர்ந்ததோ அதேபோல் நீயும் அறிவில் செழித்தாய். பண்ணையும் அதை சுற்றி இருப்பவர்களும் இறுதியில் அந்த அழகான அன்னத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதேபோல் உன் சாதனைகளுக்கான சமூக அங்கீகாரத்தை இன்னும் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். உன் இழப்பு வேறு யாராலும் நிரப்ப முடியாத உன் வடிவத்தில் என்னுள் ஒரு வெற்றிடம் உருவாக்கிவிட்டது. உன் இழப்பு என் அம்மாவிற்கும் வெற்றிடத்தையே தந்தது. இது தற்செயலானதா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒரு வருடமாக புற்றுநோய் செல்கள் என் அம்மாவில் வளர்ந்து வருவதாக மருத்துவர்கள் சொன்னார்கள். என்ன ஒரு வியப்பு! வேண்டுமென்றே உன் வெற்றிடத்தை புற்றுநோய் செல்களால் நிரப்பிவிட்டாளோ? இதயத்திற்கு நெருக்கமான ஒருவரை இழப்பது ஒன்றும் எளிதல்ல. உன் நினைவு இல்லாமல் ஒரு நாள் கூட இருந்ததில்லை. இப்போது நீ எட்டாத இடத்திற்கு சென்றுவிட்ட பிறகும் எனக்கு எஞ்சியிருப்பது உன் நினைவுகள் மட்டுமே. என்ன ஒரு ஆச்சரியம்! எளிமையான அர்த்தமற்ற பொருட்கள் கூட வலுவான உணர்ச்சிகளை தூண்டும் சக்தியை கொண்டிருக்கிறது. அது மூன்று வருடத்திற்கு முன்பு நீ கொடுத்த கருப்பு மறுசுழற்சி செய்யப்பட்ட முதுகு பையாகட்டும், அது அதே வருடம் என் அம்மாவின் பிறந்த நாளுக்கு நீ அனுப்பிய மஞ்சள் அட்டை போட்ட அஞ்சல் மட்டையாகட்டும். நேற்றும் கூட அவள் அதை கைகளில் அணைத்து ஒரு துளி கண்ணீர் விட்டாள். கடைசி வருடம் நீ எனது பிறந்த நாளுக்கு பரிசளித்த ஃபாசில் கை கடிகாரத்தை உன் நெருக்கத்தை உணர நான் தினமும் அணிந்தேன். எந்த பொருளாக இருந்தாலும் அது எந்த உணர்ச்சிகளையும் வைத்திருப்பதில்லை. உணர்வுகளை வரையறுப்பதும் உணர்ச்சிகளை நிறுவுவதும் அதை ஒரு அர்த்தத்துடன் இணைப்பதும் நாம் தானே. நமது எண்ணங்களுக்கும் செயல்களுக்கும் நாம் தானே பொறுப்பு. உன் நினைவுகளில் நான் இளைப்பாறி அமர்ந்திருக்க எனக்கு மேலே உள்ள தொலைக்காட்சியில் உள்ளூர் செய்தி ஒன்று ஓடியது. அதில் வீபோ அருகே ஒரு அன்னக்கூடு அழிக்கப்பட்டது என்றும் நேற்றிரவு கூடு நன்றாக இருந்தது என்றும் அந்த கூட்டுக்கு அருகில் நடந்த இரு பெண்கள் உறுதிப்படுத்தியிருந்தனர். கூட்டின் அருகே சில இளைஞர்கள் அமர்ந்து பீர் குடித்துக் கொண்டிருந்ததாக அந்த இரு பெண்கள் கூறினார்கள். நான் இந்த பெரிய கண்ணாடி ஜன்னல் வழியாக அவரை பார்த்தேன். அவருக்கு பக்கத்தில் ஏரிக்கரைக்கு அருகில் புல் தரையில் ஒரு பெரிய கூடு. இந்த இடம் அவரது தேர்வாகத்தான் இருக்க வேண்டும். இது இரண்டு மூன்று மீட்டர் விட்டம் இருக்கலாம். இது தாவரங்களின் மேடுகளால் கட்டப்பட்டது. முட்டைக்கு இடமளிக்கும் வகையில் மையத்தில் ஒரு மைய கோப்பை உள்ளது. மெதுவாக சாய்ந்த பக்கங்கள். புதிய குஞ்சுகளுக்கு கூட்டை எளிதாக அணுக கட்டப்பட்ட கூடு இது. கூட்டின் மையத்தில் ஆறு முட்டைகள் இதயமில்லாமல் ஒரு பெரிய கல்லால் நசுக்கப்பட்டிருந்தது. கூடு மற்றும் தண்ணீரை சுற்றி பீர் கேன்கள் இருந்தன.
அந்த செய்தி மேலும் விளக்கியது, முட்டைகளை மூன்று இளைஞர்கள் வேண்டுமென்றே குறிவைத்ததாக சந்தேகப்படுகிறோம். அவை சில நாட்களுக்குள் குஞ்சு பொரிக்கவிருந்த முட்டைகள். அதிகாரிகள் தற்போது இது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த கொடூரமான சம்பவத்திற்கு காரணமானவர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். அவரது வாழ்விடத்தையும் இனத்தையும் சட்டம் பாதுகாத்தாலும் சுதந்திரமாக திரியும் வேட்டையாடுபவர்களால் அவருக்கு என்றுமே பாதுகாப்பில்லை. இப்பொழுது எனக்கு புரிகிறது ஏன் அவர் வழக்கத்தை விட இருமடங்காக தோன்றினார், கொந்தளித்தார், தனது சிறகுகளை வலுவாக படபடவென அடித்தார் என்று. அவர் இன்னும் தனது இறந்த குஞ்சை அலகிலே ஏந்தி தனது சூறையாடப்பட்ட வீட்டை சுற்றி சுற்றி வந்தார். பார்க்க பார்க்க வேதனையாக இருந்தது. நான் இந்த பெரிய கண்ணாடி ஜன்னலுக்கு அருகில் அமர்ந்து அந்த இளைஞர்கள் ஏன் அவரது வீட்டை சூறையாடினார்கள் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். அந்த இளைஞர்களுக்கு தெரியாதா அவரது வீட்டை சேதப்படுத்துவதன் மூலம் அவரது எதிர்காலம், நம்பிக்கை, வாழ்க்கையின் விருப்பம் ஆகியவற்றின் மீது ஒரு கேள்விக்குறியை வைக்கிறார்கள் என்று. அந்த குஞ்சு பொரிக்காத முட்டைகளை உடைக்க எரியப்பட்ட கல்லும் நகராமல் அங்கேயே இருந்தது. அவரது வீடு உணவுக்காக அழிக்கப்படவில்லை. நாம் எப்போதும் மறுக்கும் நமது அழுக்கான மனித குணத்தினால் தான் அழிக்கப்பட்டது. எரியப்பட்ட கல்லின் இடத்தை பார்க்கும்போது அது வேண்டுமென்றே எரியப்பட்டது என்பதை குறிக்கிறது. அந்த இளைஞர்கள் இதை தம் இன்பத்துக்காக தான் செய்திருப்பார்கள். அவர்கள் அவரிடம் கருணையோ இரக்கமோ காட்டவில்லை. அது சரிதான். அந்த இளைஞர்கள் அவரை தங்கள் மகிழ்ச்சிக்கான இரையாக மட்டும்தான் பார்த்தார்கள். வனவிலங்குகளை விட நாம் மோசமானவர்கள். வனவிலங்குகள் உயிர் வாழ்வதற்காக மட்டும்தான் வேட்டையாடும். ஆனால் நாம் இன்பத்திற்காகவும் பொழுதுபோக்குக்காகவும் வேட்டையாடுவோம். ஏன் இந்த கொடூரமான மனிதர்களிடமிருந்து விலகினாய் என்றும், அழகில்லாத வாத்துக்குஞ்சு தனிமையை நாடியது என்றும், கிறிஸ்டோபர் மெக்காண்டல்ஸ் தனிமைப்படுத்தப்பட்ட அலாஸ்காவிற்கு தனது மேல்தட்டு வாழ்க்கையை விட்டு ஏன் ஓடினார் என்றும் இப்போது எனக்கு புரிகிறது. நான் பக்கம் நூற்றி நாற்பத்தி ஏழில் மேலும் படிக்க ஆரம்பித்தேன். இதில் கிறிஸ்டோபர் விஷம் கலந்த விதையை தற்செயலாக சாப்பிட்டு விட்டார். அதனால் அவர் பட்டினியால் வாடினார். உடல் எடையை இழந்தார். மிகவும் பலவீனமானார். எழுந்து நிற்க கூட முடியவில்லை. அந்த பச்சை படுக்கையில் சுயநினைவின்றி கிடப்பதற்கு முன் என் அம்மா சென்ற அதே பயணம். அவள் பட்டினி கிடந்தாள். கீமோவும் அவளது பூஞ்சை நாக்கும் அவளை சாப்பிட விடவில்லை. அவள் எடை இழந்தாள். மிகவும் பலவீனமானாள். எழுந்து நிற்கக்கூட முடியவில்லை. இன்று அவளை ஒரு தள்ளிச் செல்லும் படுக்கையில்தான் ஏற்றி சென்றார்கள்.
கிறிஸ்டோபர் சமூகத்திற்கு திரும்பி வந்த பிறகு தனிமையாக அலைந்து திரியும் வாழ்க்கையை கைவிட்டு இந்த மனித சமூகத்தில் ஒன்றிணைந்து வாழ வேண்டும் என்று முடிவெடுத்தார் என ஜான் கிராக்வர் எழுதியிருந்தார். கிறிஸ்டோபர் இந்த சமூகத்தின் கட்டமைப்புகள், கட்டுப்பாடுகள் நிறைந்த இயந்திர வாழ்க்கையை காரணமாகத்தானே முதன் முதலில் ஓடினார். ஒன்று, ஜான் பயணத்தின் நோக்கத்தை மறந்துவிட்டார், அல்லது கிறிஸ்டோபர் தனது பயணத்தில் எதையாவது உணர்ந்திருப்பார். உன் இழப்பிலிருந்து கிறிஸ்டோபரை போல நானும் இந்த சமூகத்தை விட்டு ஓடிப்போகணும் என்ற முடிவோடு இருந்தேன். ஆனால் என் அம்மாவின் புற்றுநோய்தான் என்னை நிறுத்தியது. புற்றுநோய் அவளது வெற்றிடத்தை மட்டும் நிரப்பவில்லை, அது இன்னும் ஒரு கிறிஸ்டோபரை உருவாக்காமல் தடுத்தது. நான் மேலும் படித்தேன், நம்மை சுற்றி உள்ளவர்களுடன் ஒன்றிணைந்து வாழ்வதே உண்மையான வாழ்க்கை. மேலும் பகிர்ந்து கொள்ளப்படாத மகிழ்ச்சி மகிழ்ச்சி அல்ல. கிறிஸ்டோபரின் கடைசி வார்த்தைகள், மகிழ்ச்சி பகிரும்போது மட்டுமே உண்மையானது. உன்னோடு உருவாக்கிய பந்தம் என் இதயத்தில் ஆணிவேராகி மரமாகிவிட்டது. உன் புத்திசாலித்தனம், அழகு, கவனிப்பு, பேச்சு, குழந்தைத்தனமான நடத்தை, வித்தியாசமான குரல், வேர்த்த கைகள், உன் வடிவத்தில் இருக்கும் வெற்றிடத்தை யாராலும் சத்தியமாக நிரப்ப முடியாது. மகிழ்ச்சி நமக்குள்ளிருந்துதான் உருவாகும். மகிழ்ச்சி என்பது நமக்காக நாம் தேர்ந்தெடுக்கும் ஒன்று. நம் வாழ்க்கையை வாழ நாம் தேர்ந்தெடுக்கும் வழி. நம் மகிழ்ச்சிக்கு நாம் தான் காரணம் என்றால் மற்ற எல்லா உணர்ச்சிகளுக்கும் நாம் தானே காரணமாவோம். எனக்கு ஞாபகம் வருகிறது, உளவியலாளர் ராபர்ட் வால்டிங்கர் மகிழ்ச்சிக்கான காரணங்கள் பற்றிய ஹார்வர்ட் ஆய்வில் எழுநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மனிதர்களின் வாழ்க்கையை கண்காணித்தார். அவர்களின் வேலை, அவர்களின் வீட்டு வாழ்க்கை, அவர்களின் ஆரோக்கியம் மற்றும் அவர்களின் வாழ்க்கை கதைகள் எப்படி அமையப்போகிறது என்று தெரியாமல் ஆராய்ச்சி செய்தார். இதில் ராபர்ட் கற்றுக்கொண்டது, நல்ல உறவுகள் நம்மை மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கின்றன. ராபர்ட் மேலும் தெரிவித்தார், தனிமையில் அனுபவம் நச்சுத்தன்மையாக மாறிவிடும். தனிமையில் தள்ளப்பட்ட மனிதர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சி குறைவுடனே இருப்பார்கள். அவர்களின் உடல் நலம் வேகமாக பாதிக்கப்படுகிறது. அவர்களின் மூளை செயல்பாடும் விரைவில் குறைகிறது. அதைத்தானே கிறிஸ்டோபர் மகிழ்ச்சி பகிர்ந்து கொள்ளும் போது மட்டும்தான் உண்மை என்று சொன்னார். இருப்பினும் ராபர்ட்டின் ஆய்வு எல்லா உறவுகளும் ஆரோக்கியமானவை அல்ல. அது அந்த உறவின் தரத்தை பொறுத்தே அமையும். அந்த உறவின் தரம் உடலை மட்டும் இல்லாமல் மூளையையும் பாதிக்கும் திறம் கொண்டது. அன்னங்களை ஒருத்தனுக்கு ஒருத்தியாகவும் வாழ்நாள் முழுவதும் ஒரே தார ஜோடி பிணைப்புகளாகவும் நாம் தானே சித்தரித்தோம். காதலின் சின்னமாக அவர்களை முத்திரை குத்தியதும் நாம் தானே. இரண்டு அன்னங்கள் அவர்களின் கழுத்தை வளைத்து காதலை பரிமாறும் காட்சியை காதலின் உலகளாவிய அடையாளமாக மாற்றியதும் நாம் தானே.
எங்கே அவரது உயிர் துணை? எனது கண்கள் அங்கும் இங்குமாய் அந்த பரந்து விரிந்த காட்சியில் ஏரி முழுவதிலும் நடைபாதையிலும் மனிதர்களுக்கு இடையே தேடினேன். ஆனால் என்னால் அவளை பார்க்க முடியவில்லை. ஒரு தாயாக அவள் தனது குழந்தைகளை மறக்க மாட்டாள். எனக்கு இது தெரியும், ஏனென்றால் உன் இழப்புக்கு பிறகு என் அம்மாவால் உன்னை மறக்க முடியவில்லை. தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பாளர் காட்சியை விவரித்தார். திடீரென்று ஒரு உரத்த அலறல் ஒலி. அவள் இறப்பின் ஒலியை அவர் அலறலாய் எழுப்பினார். அந்த ஏரிக்கரையில் உயர்ந்த புட்களுக்கு அருகில் அவர் தனது சிறகுகளை வலுவாக படபடவென அடித்தார். அந்த தனிமையான மரங்களுக்கு இடையே கைவிடப்பட்ட மக்கிய பழைய பேருந்தின் அருகே ஒரு உயிரில்லா உடலாக அவள் கழுத்து நெகிழி பையில் சிக்கி கொடூரமாய் இறந்திருந்தாள். அவள் தனது உயிரை அவளது நீண்ட கழுத்து நெரிக்கப்பட்டு மூச்சு திணற இழந்திருக்கிறாள். அவளது அலகில் பீர் can ஒன்றும் சிக்கியிருந்தது. அவளது சிறகுகளும் கால்களும் உடைந்த மீன்பிடி கயிற்றினால் பிணைந்திருந்தது. அவளது இழப்பு எனது இதயத்தை ஒரு கணம் நிறுத்தியது. அவரது அலறல் எனது காதுகளில் மீண்டும் மீண்டும் எதிரொலித்தது. அவர் எல்லாவற்றையும் இழந்துவிட்டார். அவரது குழந்தைகள், வீடு, எதிர்காலம், முக்கியமாக அவரது வாழ்க்கை துணையை இழந்துவிட்டார். அவர் எப்படி அவரது வாழ்க்கையை இனிமேல் தொடர முடியும்? நாம் அவரை ஒரே தார காதலுக்கான அடையாளமாய் பார்க்கும்போது, என் இதயம் வலியால் துடிக்கும்போது வேர்வை வழிந்த நெற்றியுடன் ஒரு செவிலியர் என்னை நோக்கி வந்தார். நான் எழுந்திருக்கும் போது எனது பதட்டமும் அதிகரித்தது.